Hi friends, welcome. Almost எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிருக்கும். myv three app owner M D sir வந்து ரிலீஃப் ஆகிறது வந்து கொஞ்சம் தள்ளி போடப்படுது. பதினெட்டு இல்லை பத்தொம்போது வந்து அவர் வந்து ரிலீஃப் ஆகிற மாதிரி இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா கேன்சல் ஆகிடுச்சு. நல்லா கேட்டுக்கோங்க, அவர் ரிலீஃப் ஆகக்கூடியது வந்து கேன்சல் ஆகிடுச்சு. கேஸ் டிஸ்பான்ஸு கேன்சல் எதுவுமே கிடையாது. ரிலீஃப் ஆகுது தள்ளி போட்டாங்க, அவ்வளோதான். கேஸ் எல்லாம் இருக்குது, நடந்து தான் இருக்குது. என்ன ஒன்று, அந்த ஹியரிங் டேட் இன்னும் யாருக்கும் சரியாக தெரியல. அதுவும் இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. அது இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் தெரியும். அடுத்த ஹியரிங் டேட் எப்படின்றது எப்போன்றது நம்மளுக்கு அப்போ தான் தெரியும். இவ்வளோ தான், இதுதான் விஷயம். இன்னொன்று என்னென்னா, ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, நெகட்டிவ் தாட் மட்டும் வச்சுக்காதீங்க, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா அது சொல்கிறது கூட எனக்கு தகுதி இல்லை. ஏன்னா முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா ஜாப் ஒர்க் பண்ணிக்கிட்டு சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக மைவி த்ரீ வச்சுருந்தாங்க. இப்போ நான் நான் கூட பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் ஒரு ஜாப் ஒன்று இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக இது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தது. இப்போ இந்த ஜாப் இல்லைன்னொடனே எனக்கு கொஞ்சம் என்னென்னா இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்கிறத விட ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். அது இல்லைன்னும் போது மைண்ட் செட்டு பார்த்தீங்கன்னா அதிலே ஓடிக்கிட்டு இருக்குது. ஆஹா, அது அது வந்துடும் வந்துடும்னு மைண்ட் செட்டில் கா அதுக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் வச்சுருந்தேன். அது இல்லைன்னும் போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணணுமா அப்படின்னு ஒரு லிட்டில் பிட் ஒரு வலி கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் அந்த இது தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சைடில் ஆட்டோ ஓட்டுறது, அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்கிட்டு சைடில் இதுவும் ஒரு ஒர்க்கை பார்த்துட்டு ஆஹா சூப்பராக வருதுப்பா வருமானம் அப்படின்னு மைண்ட் செட்டை நல்லா பேர் நல்லாவே ஓடிட்டு இருந்தது. இப்போது அவங்களுக்குலாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதை விட ரொம்ப கஷ்டம் யாருக்கு அப்படி பார்த்தீங்கன்னா, இதையே ஃபுல் வேலையாக கூட நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம். அவங்களுக்குலாம் அவங்க அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு தெரியலை. இருந்தாலும் ஒரே விஷயந்தான், பாசிட்டிவாக நினச்சிக்கிட்டே இருப்போம்ப்பா. ஏன்னா நெகட்டிவ் நினைக்காதீங்க. மேலேருந்து போற்றக்கூடியவங்க பாசிட்டிவே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன நம்ம என்ன சொல்கிறோமோ அதன்படியே நடக்கட்டும், அதன்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அதனால் நல்லது நடக்கும். ஒரே ஒரு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். எட்டு விக்கெட் போயிடுச்சு. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் இந்தியா விஸ் ஆஸ்திரேலியா ப்ளே பண்ணாங்க. எட்டு விக்கெட் போயிடுச்சு போயிடுச்சு. சச்சின் அவுட்டு, எல்லாருமே அவுட்டு. கடைசியாக பார்த்தீங்கன்னா எட்டாவது விக்கெட்டில் ஸ்ரீநாத் அண்ட் கும்ப்ளி அவங்க தான் இருக்காங்க. அடுத்ததாக வெங்கடேஷ் பிரசாத் தான் உள்ளே வரப்போகிறாரு. அவருக்கு அவ்வளோ ஆட தெரியாது, அவர் நல்லா ஆடுவார். ஆனால் இவங்க ரெண்டு பேர் தான் நல்ல ஃபா பிளேயர்ஸ் இருக்கிறதுலே எட்டாவது விக்கெட்டில். இவங்களும் பார்த்தீங்கன்னா அடித்து சிக்ஸ் ஃபோர் அடிக்கக்கூடியவங்க. ஐம்பது ரன் அடித்தாங்க பார்ட்னர்ஷிப் வச்சு. கடைசி ட நேரத்தில் இந்தியா தோத்துருச்சுன்னு டிக்ளேரே பண்ணிட்டாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் ஸ்ரீநாத்தும் அனில் கும்ப்ளியும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் ஐம்பது ரன் அடித்தாங்க. கண்மூடித்தனமாக அடித்தாங்க. நம்பிக்கை வச்சாங்க. அந்த நம்பிக்கை நம்மளுக்கும் இருக்கணும். அதை தான் நான் சொல்லிக்கிறேன். இது எனக்கு என்ன சொல்லுன்னு தெரில. நம்பிக்கையாக இருப்போம்.